வரதானம்: ஒவ்வொரு நொடியையும் கடைசி நொடி என புரிந்து கொண்டு சதா ஆன்மீக போதையில் இருக்கக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுக. விளக்கம்: இந்த சங்கம யுகம் அப்படிங்கிறதே அந்த ஆன்மீக போதை, ஆன்மீக சந்தோஷத்துல இருக்கிறதுக்கான அற்புதமான யுகம். ஏன் நம்ம அப்படி இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இறைவன் யாருன்னு தெரிஞ்சுட்டாங்க, நம்ம யாருன்னு தெரிஞ்சிட்டோம், இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், கால சூழ்நிலை எப்படி மாறிட்டு இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும், நம்ம எப்படி இருந்தோம், எப்படி ஆக போகிறோம், எல்லா விஷயங்களும் நமக்கு தெரியும். ஸோ இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது? ஆகையால இந்த ஒரு ஒரு நொடியையும் இந்த ஆன்மீக சந்தோஷத்துல, ஆன்மீக போதையில நம்ம அனுபவம் செஞ்சுட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியினுடைய உச்சத்துல அழகா வாழக்கூடிய ஒரு யுகம் அப்படின்னா இந்த சங்கம் யுகம் மட்டும்தான். ஒருபோதும் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும், பரீட்சை வந்தாலும் நாம வந்து அதுல குழம்பி போகக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்ப நடந்துட்டு இருக்கிறது நமக்கு நல்லா தெரியும், கலியுகம். பாபா சொல்றாங்க, நம்ம சங்கம் யுகத்துல இருக்கிறோம். நீங்க சம் சங்கம் யுகத்துக்கு நம்ம எப்போ வந்திருக்கோமோ அப்பவே பார்த்தீங்கன்னா நாம இருக்கிற இடம் தான் நமக்கு எக்ஸாம் ஹால், நம்ம கூட இருக்கிறவங்க தான் நமக்கு டெஸ்ட் பேப்பர், நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்ம பாபா கிட்ட அனுதினமும் நல்ல குணங்களையும் நல்ல சக்திகளையும் எடுக்கிறோம். ஆனா அதை ப்ராக்டிக்கல் லைஃப்ல நம்ம எப்படி கொண்டு வர்றது? இப்போ பாருங்க, அமைதி சக்தி எடுக்கிறோம். ஒரு குழப்பமான சூழ்நிலை எப்படி வரும்? அந்த அமைதியை குலைப்பதற்காக வரும். அப்போ இந்த பரீட்சை அப்படிங்கிற விஷயத்துல நம்ம குழம்பி போயிடக்கூடாது. அந்த பரீட்சையை ஈஸியாக என்ன பண்ணணும், பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ வர்றது பரீட்சைங்கிறது நமக்கு புரிஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து அதுல கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுப்போம். அதனால எந்த சூழ்நிலை மாறினாலும், எதை இழந்தாலும், எதை பெற்றாலும், எதை கொண்டு வந்தோம்னா எதை கொண்டு செல்ல போகிறோம், இதையெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சூழ்நிலைகள் எப்படி மாறினாலும் நம்ம மனசு குழம்பி போகக்கூடாது. ஏன்னா இந்த சமயம் பாருங்க, அகால மரணத்திற்கான சமயமா இருக்கு. இப்ப யாருடைய லைஃப்மே நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுக்காரங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஆயில் நிறைய இருக்குது, இன்னும் நீங்க காலம் நிறைய இருக்குது அப்படி சொல்லுவாங்க. ஆனா இப்ப பாருங்க, அப்படி கிடையவே கிடையாது. யாரு வேணாலும் எப்ப வேணுமாலும் இறக்கலாம். எந்த இன்னைக்கு பாக்குறவங்க நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உலகம் ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. சின்ன வயசா பெரிய வயசா யாருக்கு ஹார்ட் அட்டாக் வருது, யாருக்கு என்ன வருது, எதுவுமே நம்மளால கேரண்டி கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கால மரணத்திற்கான சமயமா இருக்கு. ஒருவேளை சிறிது நமக்கு அந்த குஷி இல்லாம கொஞ்ச நேரம் நம்ம குழம்பி போறோம்னு வச்சுக்கோங்க. நாம குழம்பி போற அந்த நேரம் நம்மளுடைய கடைசி நேரமா இருந்தா என்ன ஆகும்?
கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா அந்த்மதி சோகதி சொல்றாங்க இல்லையா, அதாவது நம்மளுடைய கடைசி நேரம், இந்த சரீரத்தை விடக்கூடிய கடைசி நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோமோ தொடர்ந்து அந்த மாதிரி தான் நம்மளுடைய அடுத்த பிறவி அப்படிங்கிறது அமையும். நம்ம சந்தோஷத்துல இந்த சரீரத்தை விட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவி அப்படிங்கிறது அதே சந்தோஷத்தினுடைய ஆரம்பமாக இருக்கும். அப்ப இதைய நம்ம ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த உலகத்துல நம்ம எதை பார்த்தாலும் அது வந்து எப்படிதான் இருக்கு, ரொம்ப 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 கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக, உலகம் மோசமானதாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால பாபா ஒரே ஒரு விஷயத்த சொல்றாரு, நீங்க அந்த ஒரு நொடி கூட ஏமாற்றம் தரக்கூடியதாக ஆக முடியும். அதனால அந்த ஒரு செகண்ட் நான் சதா நான் பாபாவை நினைச்சேன், நான் பாபா கூட இருந்தேன், பாபா முரளி கேட்கிறேன், நான் எப்பவுமே பாபா கூட இருக்கிறேன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த ஒரு செகண்ட் நமக்கு வேற மாதிரி மாறுச்சு அப்படின்னா நம்மளுடைய அடுத்த ஜென்மாவும் மாறிடும். அதனால இந்த நிமிடம் கடைசி நிமிடம். அப்போ எவரடி அப்படிங்கிற பாடம் பாபா சொல்லித்தராரு. அந்த ஒரு நொடி கூட நம்ம ஏமாற்றம் தரக்கூடியதாக ஆக்க முடியும். அதனால நான் ரொம்ப ரொம்ப அட்டென்ஷன் கொடுக்கணும். அதனாலதான் உலகத்திலேயே நம்ம பாருங்க கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம். இப்போ நான் எவ்வளோ ஒரு விசேஷமான ஆத்மா, இதைய நம்ம புரிஞ்சுட்டு நம்மளுடைய எண்ணம், வார்த்தை, செயல் எல்லாமே நம்ம செய்யலாம். எப்படி புரிஞ்சுட்டு செய்யலாம்? நான் கடவுளுடைய குழந்தை அப்படிங்கிற ஒரு உணர்வோடு செய்யலாம். நான் ரொம்ப விசேஷமான ஆத்மான்னு செய்யலாம். ஏன் நம்ம விசேஷமான ஆத்மா? உலகத்துல யாருக்கும் எதுவுமே தெரியாது. ஆனா நாம பாருங்க, பகவான் நமக்கு கிடைச்ச உடனேயே நம்ம சிருஷ்டி முழுவதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப எவ்வளோ பெரிய விசேஷமான ஆத்மா நாம. நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் இதையெல்லாம் நம்ம புரிஞ்சு செய்யணும். மேலும் சதா ஆன்மீக போதையில் இருக்கணும். ஏன் இந்த இந்த யுகம் மாதிரி ஒரு சந்தோஷமான யுகம் எதுவுமே இல்லை. நமக்கு ஒரு போராட்டம் வரும்போது நம்ம கூட யார் இருக்கா? பகவான் இருக்காரு, அவர் துணை இருக்காரு. டெய்லியும் என்ன பார்க்க வர்றாரு, நான் டெய்லி அவர் கூட இருக்கேன். எத்தனையோ ஜென்மங்களை நான் பிரிஞ்சிருந்தேன். உலகத்திற்கே படியளக்கக்கூடிய பரம்பொருள் எனக்கு என்ன என்ன கேர் பண்றாரு, என் கூட இருக்காரு. இதை விட குஷி வேற என்ன இருக்கும்? நம்ம ரொம்ப நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அப்படி ஒரு அழகான சங்கம யுகத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த போதை போதும், அந்த குஷி போதும். நம்ம தான் உலகத்திலேயே மிகப்பெரிய விசேஷமான ஆத்மா. இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது? யாருக்கும் எந்த காலம் நிரந்தரம் இல்லை. அதனால இது என்னோட கடைசி நொடியா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு கூட நம்ம என்ன பண்ணணும்னா குஷியை மெயின்டைன் பண்ணணும். அந்த மாதிரி குஷியோடு இருக்கக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுகங்கிற வரதானத்தை பாபா நமக்காக கொடுக்கிறாரு. ஓம் சாந்தி.